நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச. உமா தலைமையில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மார்ச் ஒன்றாம் தேதி மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச. உமா தலைமையில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டத்தின் ஆண்டு சராசரி மழை அளவு எழுநூற்று இருபத்தி நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு மில்லிமீட்டர். தற்போது வரை பத்து புள்ளி ஆறு ஒன்பது மில்லிமீட்டர் மழை பெறப்பட்டுள்ளது. பிப்ரவரி மாதம் முடிய இயல்பு மழையளவை விட நான்கு புள்ளி இரண்டு இரண்டு மில்லிமீட்டர் குறைவாக மழை பெறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஜனவரி மாதம் வரை நெல் ஐயாயிரத்தி நானூற்றி பதினேழு ஹெக்டேர், சிறுதானியங்கள் எண்பதாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூணு ஹெக்டேர், பயறு வகைகள் எட்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்து ஹெக்டேர், எண்ணெய் வித்துக்கள் முப்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி நான்கு ஹெக்டேர், பருத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி பதினைந்து ஹெக்டேர் மற்றும் கரும்பு பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து ஹெக்டேர் என மொத்தம் ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பது ஹெக்டேரில் வேளாண் பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. தோட்டக்கலை பயிர்களில் தக்காளி அறுநூற்று ஒன்பது ஹெக்டேர், கத்தரி நானூற்றி முப்பத்தி ஒன்பது ஹெக்டேர், வெண்டை முன்னூற்று இருபத்தி ஒன்பது ஹெக்டேர், மிளகாய் முன்னூற்றி பதினான்கு ஹெக்டேர், மரவள்ளி பனிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஹெக்டேர், வெங்காயம் நான்காயிரத்தி நானூற்றி பதினைந்து ஹெக்டேர், மஞ்சள் ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு ஹெக்டேர் மற்றும் வாழை இரண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ஹெக்டேர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் விதைகள் மற்றும் உரங்கள் வேளாண்மை விரிவாக்க மையங்கள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் மற்றும் தனியார் நிறுவனங்களில் விவசாயிகளின் தேவைக்கு ஏற்ப இருப்பு வைக்கப்பட்டுள்ளது. சூரிய ஒளியின் மூலம் மின் உற்பத்தியை பெருக்கி பசுமையான ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கும் நோக்கில் பிரதம மந்திரியின் சூரிய சக்தி மின் திட்டத்தின் கீழ் வீடுகளுக்கு சோலார் பேனல் மூலம் மின் உற்பத்தி செய்து விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் வீட்டின் மின்சார கட்டணத்தை குறைத்து பயன்பெறுமாறு தெரிவிக்கப்பட்டது. இத்திட்டத்தில் பயன்பெற மின் கட்டண ரசீது மட்டுமே கொண்டு ரெஜிஸ்ட்ரேஷனை இணையதளங்களிலும் P M Suryaghar Q R T P M Suryacha ஆகிய மொபைல் ஆப்களிலும் பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். இத்திட்டம் தொடர்பாக மேற்கொண்டு விவரம் தேவைப்படின் அருகில் உள்ள மின்சார வாரிய அலுவலகத்தை அணுகுமாறும் தெரிவிக்கப்பட்டது. இன்றைய விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கை மனுக்களை மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் உமா அவர்களிடம் வழங்கினார்கள். இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் மருத்துவர் ரே கமன், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் வடிவேல், கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அருளரசு, வருவாய் கோட்டாட்சியாளர்கள் பார்த்திபன், சுகந்தி, வேளாண் இணை இயக்குநர் துரைசாமி, வேளாண் பொறியியல் துறை செயற்பொறியாளர் முருகேசன், தோட்டக்கலை துணை இயக்குநர் கணேசன், வேளாண் துணை இயக்குநர் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்தின் நாசர், மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் க. ராமச்சந்திரன், துறை சார்ந்த அலுவலர்கள், விவசாய பெருமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.